ஒரு பிராமணனுக்கு சோறு போட்டால் நல்லது, காலையில் எழுந்திரிச்சு ஒரு மன்னன் வந்து பிராமணனுடைய முகத்துல முழிச்சா அவனுக்கு நல்லது, பிராமணன் வந்து அவனுக்கு வந்து ஆசீர்வாதம் வழங்கினா நல்லது, இப்படி நான் சொல்லி நான் பாரதியாரை திட்டேன்னு நினைச்சிடாதீங்க. நீ சில தோழர்கள் டக்குன்னு பாரதின்னு சொன்ன கேட்டோடனே புல்லரிச்சிடும். கல்வியில் என்ன சொல்றாங்கன்னா, சமஸ்கிருதம் தான் இந்தியாவினுடைய தேசிய மொழி. தமிழனுடைய போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரும்ப திரும்ப போராடிக்கிட்டே இருக்கு. நீங்கள் நம்ம ஈஸியாக வந்து சமஸ்கிருதத்தை வந்து தூக்கி எறிஞ்சிடலாம்னு நினைக்கிறோம். அப்படிதான் நான்லாம் நினைச்சேன் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால். இப்போ பாருங்க, ஒரு நடுவண் அரசு என்ன செய்யுதுன்னா 1040 கோடி வந்து ஒரு சமஸ்கிருதத்துக்கு ஒழுகுது செவ்வியல் மொழின்னு சொல்லிட்டு. தமிழுக்கு 127 கோடி. இப்போ தமிழ் வந்து நான் தாய்மொழினால பாராட்டலை. இந்த மொழி வந்து என்னன்னா வெறுமன மொழி மட்டுமே இல்லை. ஏன்னா நம்ம 5 புலன்களால் வாழ்கிறோம் இல்லையா? இந்த 6வது புலனாகிய இந்த தமிழ் மொழி தான் நம்மளை தமிழர்கள் ஆக்கிறது. இளங்கோடியில் நோக்கம் என்னவா இருக்குன்னா, ஒரு கைம்பெண்ணான ஒரு விதவையான கண்ணகியை வந்து கடவுளாக்கியிருக்கார்.